பெருமை, நீங்க வந்தா போதும்னு நான் சொன்னேன். இப்ப இந்த கூட்டத்தை பார்த்துட்டு உங்க உங்க இந்த மாதிரி எல்லாரும் கவனமா கேட்கிற ஒரு கூட்டம், இங்க எதுவுமே இங்க வந்து அப்படிப்பட்ட அழைப்பாளர்கள் தான் இங்க வந்திருக்கிறீங்க. அப்ப அந்த கூட்டத்தை பார்த்துட்டு எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நான் பேசுறேன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு கேட்டாங்க. நான் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும், ஏன்னா அவங்க வந்து ஒரு ரிட்டையர்டு கலெக்டர், அவங்க இந்த சமுதாயத்திற்கு இது இந்த பல் பல்வேறு விஷயங்கள் அவங்க பாக்குறாங்க. அதனால ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நான் ஹசரத்துக்கு முன்னாடி நான் பேசிக்கிறேன். அதோட இந்த ஹசரத் ஹாஜியார் பேசணும்னு நம்ம ஹசரத் அவங்க இன்ஷா அல்லாஹ் ஆஹ் பேருரை நிகழ்த்தி துவா செஞ்சிருவாங்க. அஞ்சு நிமிஷம் ஹசரத் பேசுவாங்க. பேசிட்டு உடனே துவா, அதுக்கப்புறம் நம்ம தொழுதுருவோம், சாப்பிட்டுருவோம், அவ்வளவுதான். நான் ஹாஜியார் ஹாஜி பீர் ஜாஃபர் ஹாஜியார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சிறப்புமிகு கூட்டத்துக்கு வருகை புரிந்துள்ள சங்கை மிகு உலமா பெருமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் எனது சலாத்தையும் சலாத்தையும் கூறிக்கொள்கிறேன். நான் அதிகமாக கூட்டத்தில் பேசுகிற பழக்கம் இல்லை. இருந்தாலும் இங்கே இருக்க நிலைமை இன்னைக்கு உலமா மக்கள் எடுத்துக்கூடியதை வச்சு எனக்கு மனசுல இருக்கிறத நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் பட்டப்படிப்பு முடித்து அரசாங்கத்து வேலைக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வேலைக்கு வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு எனக்கு தாராபுரத்தில் தான் இங்கே வேலை கிடைச்சது. அப்போது எனக்கு திருமணம் நிச்சயம் பண்ணுறதுக்காண்டி பெண் தேடிட்டு இருந்தாங்க. நான் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? எனக்கு வந்து துனியா கல்வி வேண்டியதில்லை, தீன் கல்வி படித்த பொண்ணு தான் எனக்கு வேணும்னு கேட்டேன். அதே மாதிரி என்னுடைய மனைவி எட்டாவது படித்த தீன் கல்வி படித்த ஒரு மனைவி எனக்கு கிடைச்சாங்க. அந்த மனைவியின் மூலியமான சாலிகான ரெண்டு ஆண் மக்கள் கிடைச்சாங்க. அவங்கள வந்து தீன்தாரை ஆக்கி அந்த ஆக்கினது பூராமே அந்த பெண்ணு தான். ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, உலமாக்கள் சொல்றாங்க இல்லையா, பெண்களுக்கு வந்து மார்க்க கல்வி அதிகமாக கட்டாயம் வேணுங்கிறது. அந்த பெண்ணு தான் அந்த குடும்பத்துடைய வாழ்க்கையில வந்து முக்கியமாக பங்கு வகிக்கிறாங்க. இப்ப நான் இந்த அளவுக்கு சின்ன கிளார்க்கா இருந்து டெப்டி கலெக்டர் ஆகிற வரைக்கும் நான் வாழ்க்கையில உயர்ந்த காரணமே அந்த பெண்ணு தான், என்னுடைய மனைவி தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு தீன் கல்வி முறையும் எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. நாங்கள் வந்து அதை பிராரம்பம் பண்ணுவோம், செய்வோம். கடைசியில் என்னுடைய பெரிய பையனுக்கு வந்து நாங்கள் பொண்ணு பார்க்குறோம். நான் அப்போ டெப்டி கலெக்டரு, எல்லாமே வந்து நூறு பவுன் நகை போடுறேன், கார் வாங்கி தரேன், வீடு கட்டெல்லாம் கொடுத்தாங்க. நான் வந்து அதெல்லாம் ஒத்துக்கல. எனக்கு வேண்டியது தீன் தெரிஞ்ச பொண்ணு தான் வேணும்னு சொல்லி தாராபுரத்தில் சுல்தானியா பள்ளியில் பேஷி மாமா வேலை பார்க்குற ஒரு பொண்ணு, அவருடைய பொண்ணை தான் நான் வந்து கட்டியிருக்கேன். அந்த பொண்ணு முபல்லிகா பட்டம் பட்டிருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, இந்த பையனுடைய ரெண்டு பசங்களும் இன்னைக்கு வந்து மூணு சில்லா போயிட்டு இன்னைக்கு ஜமாத்துல ஈடுபாடோடு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையை ஆண்டவன் நல்லபடியா பண்ணி வச்சிருக்கான். அதனால அந்த பெண்கள் கல்விங்கிறது ரொம்ப முக்கியமானது. அவங்க வீட்டுல வந்து பெண் கல்வி கற்றிருந்தா தான் நம்முடைய வாழ்க்கையில முன்னேற்றம் வரும். அதான் நீங்க தயவு செஞ்சு உங்களுடைய பெண் மக்களுக்கு இந்த தீன் கல்வியை கற்றுறதுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுமா கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
ஆயிரத்தி இருபத்தி நான்கிற்கான முபல்லிகா கோர்ஸினுடைய அட்மிஷன் ஆரம்பமாக இருக்கிறது. முபல்லிகா கோர்ஸ்ல தாங்க என்னவெல்லாம் கற்றுக்கொள்வீங்க ஸ்கிரீன்ல வரும் பாருங்க. ஃபிக்ஹுல் முயஸ்ஸர், அத்-துரூசுல் லுகத்துல் அரபியா, தர்ஜுமத்துல் குர்ஆன், முஃபீதுத் தாலிபீன், உருது கா காயிதா, தாலீமுல் இஸ்லாம், அவாமில், மீசான், ஜாதுத் தாலிபீன், கசசுன் நபியீன், ஹிதாயத்து சிபியான் ஃபி தஜ்வீதில் குர்ஆன். இந்த முபல்லிகா கோர்ஸில் பதினைந்து வயது பூர்த்தியாக இருக்கணும் தங்களுக்கு. மேலும் குர்ஆன் தாங்கள் பார்த்து ஓதுவதற்கு தெரிந்திருக்கணும். தஜ்வீதோட ஓதணுங்கிற அவசியம் இல்லை, தாங்க பார்த்து குர்ஆன் ஓத தெரிந்திருக்கணும். ஜூம் மீட்டிங்கின் மூலமாக இந்த கிளாஸுகள் நடைபெறும். முழுக்க முழுக்க இது பர்தாவின் அடிப்படையில் நடைபெறும். இன்றிலிருந்து ஜனவரி இரண்டாம் தேதி வரை இன்ஷா அல்லாஹ் அட்மிஷன் நடைபெறும். மூன்றாம் தேதியிலிருந்து இன்ஷா அல்லாஹ் தங்களுக்கு பாடங்கள் ஆரம்பமாயிரும். அதற்கு பிறகு முபல்லிகாவினுடைய அட்மிஷன் அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் ஜனவரி மாசத்துல நடைபெறும். இந்த முபல்லிகா கோர்ஸில் தாங்க சேர விரும்புனீங்கன்னு சொன்னா கீழ் வரக்கூடிய இந்த நம்பருக்கு முபல்லிகா என்று மட்டும் தாங்க வாட்ஸ்அப் செய்தா போதுமானது. தங்களுக்கு விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாதியா கல்வி குழுமத்தினுடைய அனைத்து முயற்சிகளையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. மறுமையினுடைய நாள் வரை இந்த கல்வி தொடர்ந்து பயணிப்பதற்கு அல்லாஹ் கபூல் செய்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.